மவுண்ட் மந்த்ராக்கு நான் ஃபோன் பண்ணி சொன்னேன், ஏமே என்ன அடிக்கிறாங்க, நான் கீழே வந்தேன். கீழே வந்ததுக்கு பேச்சுவார்த்தை 2 அடி அடிச்சுட்டு விட்டுடலாம், ஏதோ நாளைக்கு வேணாம் ஜமாத் வேணாம் சொல்லி ஏதோ பிரச்சனை இருந்தது. அப்ப எனக்கு தெரியாது. அப்போ அவங்க பை தீக்கிறதுக்கோசரம் என்ன யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஆவடி கமிஷன் ஆபீஸ்ல போயிட்டு கேஸ் போட வச்சாங்க. கேஸ் போடும்போது நான் சொல்றேன், எனக்கு கேஸ் வேணாம் வேணான்னு. நீங்களே வந்து பழைய வீடியோல பாத்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க மந்த்ரா வந்து என்னன்னு, இந்த கேஸ் வந்து அஸ்விகாவே விலகி போனாலும் நான் விட மாட்டேன். மந்த்ரா வீட்டுல ஏன் இருக்க முடியலன்னா வாரம்னா 5000 கொடு அப்படிங்கிறாங்க. நான் எங்க போக முடியும்? நானே ஆல்ரெடி பாதிக்கப்பட்டு உன்னை நம்பி தேடி வரேன்னா நீ என்னை யூஸ் பண்ணா எப்படி? அது தீபாவளிக்கு 30,000 ரூபாய் கேட்டாங்க என்ன. மந்த்ரா நம்பி தான் நான் போனேன் அந்த வீட்டுக்கு. அதே மாதிரி வந்து வேற யாராச்சும் வந்து மந்த்ரா நம்பி அந்த வீட்டுக்கு போயிட்டு என்னமே ஏமாந்து போக கூடாது. நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு பயம் புத்துருமோ அவ்வளவு அவ்வளவு காசு. இப்போ வந்து உன்னை பத்தி நான் இப்படி சொல்லிடுவேன் அப்படி சொல்லுவேன். அவங்கள பத்தி எப்படி சொல்ல முடியும்னா, அவங்க வீட்டுல இருந்து ஏதாச்சும் இளம் திருநங்கை வெளியே வந்திருந்தாங்கன்னா அப்ப மந்த்ரா யூஸ் பண்ணிப்பா. இதுக்கப்புறம் மந்த்ரா வந்து ஏதாச்சும் பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கலாம். அதுக்கு வந்து எனக்கு உயிருக்கு ஏதாச்சும் ஒரு சதரா ஆனா பாக்கம் சேர்ந்த திருநங்கை யாரும் கிடையாது, மந்த்ரா மட்டும்தான் பொறுப்பு. மந்த்ரா சார்ந்த திருநங்கை மட்டும்தான் பொறுப்பு.
இப்ப உங்களை ஒரு யூடியூப் சேனல் வீடியோ ஒன்று நான் பார்த்தேன். பார்க்கும் பொழுது இவங்க மந்த்ரா அம்மாவோட இருந்து நீங்க ஒரு வீடியோ கொடுத்தீங்க. ஆனா அதற்கு பிறகு கமிஷனர் அலுவலகத்துல திருநங்கைகள் போராட்டம் நடக்கும்போது அங்க பிரஸ் மீட் கொடுக்கும்போது நீங்க அங்கேயே இருந்தீங்க.
ஆமா,
ஆனா அவங்க இவங்களுக்கு எதிராக ஒரு புகார் தராங்க. ஒண்ணு, நீங்க அந்த சைடுல இருந்தும் ஒரு புகார் கொடுக்குறீங்க, எதிர் தரப்புல இருக்க புகார்லயும் நீங்க இருக்கீங்க, இரண்டு சைட்ல இருக்கீங்களா? என்ன நடந்தது?
இது என்ன நடந்ததுன்னா, நான் திருநெல்வேலி பாக்கத்து கிராமத்துல நான் இருந்தேன். அங்க வந்து எனக்கும் என்னோட குருக்கும் சின்ன ஒரு மன கஷ்டம். என் ஃப்ரெண்டோட வந்து நான் வெளியே ஒரு பிறந்த நாள் விஷயமா வெளியே போயிருந்தேன். அங்க போயிட்டு நான் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டு வண்டியில வரும்போது நான் கீழே விழுந்துட்டேன். கீழே விழும் போது என்னோட குரு பேர் வந்து மைதிலி. அவங்களுக்கு தெரிஞ்சா சரக்கு சாப்பிட்டு கீழே விழுந்த அப்படின்னு சொல்லி தெரிஞ்சா அடிப்பாங்கன்னு ஒரு பயத்தை நான் என்ன பண்ணேன், நான் வீட்டுக்கு போயிட்டேன். வீட்டுக்கு போய் யாரு கூட சொல்லலை. இருந்தாலும் அவங்க சுத்தி இருக்கிற ஆளுங்க வந்து இந்த மாதிரி சொல்லிட்டாங்க, அஸ்பிகா என் பேரு, இந்த மாதிரி கீழே விழுந்து அடிபட்டு ரத்தம் காயோட போயிட்டா வீட்டுக்குன்னு. அப்போ வந்து அவங்களுக்கு தெரிஞ்சு நீ கீழே விழுந்தோம் என்கிட்ட ஏன் சொல்லல அப்படியே ஒரு கோவத்துல அடிச்சாங்க. கொஞ்சம் எங்க ஆளுங்க வந்து 4 பேர் சும்மா அடிச்சு விட்டாங்க. அடிக்கும் போது எனக்கு கோவம் வந்துச்சு, எதுக்கு நீங்க அடிக்கிறீங்கன்னு சொல்லி நானும் வார்த்தை விட்டேன், அவங்களும் வார்த்தை விட்டு அடிச்சாங்க. அப்போ வந்து அவங்களாம் ஃபோன் பண்ணி யாருக்கு மவுண்ட் மந்த்ராக்கு நான் ஃபோன் பண்ணி சொன்னேன், ஏமே என்ன அடிக்கிறாங்க, நான் கீழே வந்தேன். கீழே வந்ததுக்கு பேச்சுவார்த்தை 2 அடி அடிச்சுட்டு விட்டுடலாம்.
மவுண்ட் மந்த்ரானா யாரு? அவங்க மந்த்ரா அவங்கள தான்.
மந்த்ரா அவங்க ஆலந்தூர் மெட்ரோ ஸ்டேஷன்ல இருக்காங்க.
ஓகே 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 சரி
அவங்க கிட்ட நான் ஃபோன் பண்ணி சொன்னேன், இந்த மாதிரி எனக்கு அடிக்கிறாங்க, என்ன அடிக்க வேணா சொல்லுங்க. ஏன்னா எங்க ஆயா கிட்ட சொல்லும் போது அவங்க கம்முன்னு இருந்தாங்க. சரி இவங்க கிட்ட சொன்னானா அடிக்கிறது வந்து நிப்பாட்டுவாங்க அப்படின்னு தான் அவங்கள நான் ஃபோன் பண்ணி சொன்னேன்.
ஓகே. அவங்க அந்த இருந்து காப்பாத்து தானே இருக்காங்க அவங்க அவங்கள.
அதுக்கப்புறம் தான் என்னை காப்பாத்துனாங்க. அங்கிருந்து பேசினாங்க, காப்பாத்துனாங்க. ஓகே. அவங்க நாங்க உங்க வீட்டு மாலுக்கு யாரு, மாலுக்குன்னா நாயக்கு, உங்க வீட்டு நாயக்கு யாரு அப்படின்னு சொல்லி போன் பண்ணி கேட்கும்போது நான் சொன்னேன், வியாசாபடி சேர்ந்தவங்க பாம்புரத்து வெள்ளப்பானை நான் சொன்னேன்.
ஓகே.
அவங்க பேர் சொல்லும் போது என்ன நாங்க அவங்க வீட்டு போட்டியா லட்டு தான், நீ கிளம்பி வா, ஆலந்தூருக்கு வா சொல்லி லொகேஷன் சொன்னாங்க. நான் போனேன். போயிட்டு நான் அவங்க கிட்டே வந்து சொன்னேன், இந்த மாதிரி தான் சர்வீஸ் அப்படி வண்டியிலேருந்து கீழே விழுந்தேன். கீழே விழுந்ததுக்கு அவங்க எங்க அடிச்சுட்டாங்க, என்னை அடிக்க வேணாம் சொல்லுங்க நான் சொன்னதுக்கு. இது வந்து நான் கிட்டனா எனக்கு தெரியாது இந்த விஷயம். ஏன்னா தாதிக்கும் அவங்களுக்கும் பிரச்சனை நடந்துக்குது ஆல்ரெடி. ஏதோ நாளைக்கு வேணாம் ஜமாத் வேணாம் சொல்லி ஏதோ பிரச்சனை நடந்தது. அப்ப எனக்கு தெரியாது. அப்போ அவங்க பை தீக்கிறதுக்கோசரம் என்ன யூஸ் பண்ணிக்கிறாங்க. என்னன்னு வெள்ளபானு தான் வந்து ஆளை வச்சு அடிக்க சொன்னாங்க அப்படின்னு நீ சொல்லணும் அப்படின்னாங்களா. அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன், எனக்கு வந்து இதுதான் பிரச்சனை சொல்லுங்க சொல்லும் போது நீ நான் சொல்றீங்க இனிமே திரும்பி அவங்க கிட்ட போய் இருக்காத, பாக்கத்துல நீ இருக்காத, இந்த அவங்க சும்மா சும்மா உன்னை அடிச்சுன்னு தான் இருப்பாங்க, அதனால நீ என் கூட வா, ஜமாத்தை வேணாம் தலிகை வேணாம் சொல்லிட்டு என் கூட இரு, நான் உன்னை பாத்துக்கிறேன் அப்படின்னாங்களா. அது நான் எனக்கு நான் ஒத்து வரலன்னு சொல்லும் போது என்ன சொன்னாங்க, சரி வா, சரி ஒரு மீடியால போய் பேசலாம்னு சொல்லிட்டு என்னை உட்கார வச்சு சொல்லி கொடுத்துதான் என்னை பேச சொன்னாங்க. என்னன்னு
ஓ, இப்ப அந்த வீடியோல பேசின எல்லாமே உங்களை சொல்லி கொடுத்து பேச வச்சாங்க.
சொல்லி கொடுத்ததுதான். என்னன்னு 20 லட்சம் கேட்க சொன்னது அது போய் 20 லட்சம் என் குரு நான் கொடுக்கவே கிடையாது, அதெல்லாம் போய் அவங்க தான் சொன்னாங்க.
20 லட்சம் உங்களை கேட்டதா சொல்ல சொல்லி சொல்ல சொன்னாங்க.
ஆமா, அது ஏன் தெரியல, அது மாதிரி சொல்ல சொன்னாங்க. நான் சின்ன விஷயத்துல நான் போனேன்னு, சின்ன விஷயத்து போனது இவங்க எவ்வளவு பெரிய விஷயமா சொல்லிட்டு எனக்கு தேவையில்லாம பண்ணி
ஓ, நீங்க ஒரு பிரச்சனையில மாட்டிருக்கீங்க, ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நினைச்சு போனீங்க. ஆனா உங்களை வந்து வேற பிரச்சனையில மாட்டி விட்டாங்க.
சின்ன விஷயத்துக்கு பெரிய பிரச்சனை மாட்டி விட்டாங்க. தேவையில்லாம வெள்ளை பானை, ஏன்னா நேரில் கூட பாத்துருக்க மாட்டேன். அவங்க பேர்லாம் சொல்ல வச்சு அவங்களுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையவே கிடையாது.
ஓ,
அப்போ அவங்க பேரெல்லாம் சொல்லி வச்சு தேவையில்லாத பிரச்சனை ஆக்கி விட்டாங்க. அதுக்கப்புறம் நான் சொன்னேன், சும்மா என்ன அதான் சும்மா அடிச்சாங்களே, கீழே இருந்து வீந்துட்டு அடிச்சாங்கல்ல, அது வந்து சும்மா போன்லேயே பேசிட்டு முடிச்சிருவாங்க அப்படின்னு தான் போனேன். இவங்க என்ன பண்றாங்கன்னா கேஸ் எஃப்ஐஆர் போட்டே ஆகணும் சொல்லிட்டு ஆவடி கமிஷன் ஆபீஸ்ல போயிட்டு கேஸ் போட வச்சாங்க. கேஸ் போடும்போது நான் சொல்றேன், எனக்கு கேஸ் வேணாம் வேணான்னு. நீங்களே வந்து பழைய வீடியோல பாத்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க மந்த்ரா வந்து என்னன்னு, இந்த கேஸ் வந்து அஸ்விகாவே விலகி போனாலும் நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது எப்படி நீங்க விட மாட்டீங்க? இப்போ இந்த கேஸ் எனக்கு நான் தான்.
பாதிக்கப்பட்டது நீங்க, நீங்க தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க.
ஆமா ஆமா,
அது கொடுக்க சொன்னது அவங்க. அதை நான் வாங்கிக்கிறேன்னு சொன்னாலும் அவங்க ஏத்துக்க மாட்டாங்க, உங்களை மிரட்டுறாங்க.
ஏத்த மாட்டாங்க. அது வந்து கொடுத்து நான் எனக்கு இது வேணாம்னா நீங்க விட்டுடணும், நீங்களே என்ன வற்புறுத்தினா என்ன அது சரி ஏதோ நடந்துச்சு சொல்லிட்டு என்ன பயம்புத்தி விட்டாங்க. நீ வந்து கேஸ் எல்லாம் கொடுத்துட்டு மீடியெல்லாம் பேசிட்டு நீ திரும்பி நீ பாக்கத்துக்கு போனா உன்னை அடிச்சு சாவடிச்சிடுவாங்க அப்படி எனக்கு பயம் புத்தோன்னே எங்க குருக்கிட்டே பேச முடியல, எங்க ஆயாகிட்டே பேச முடியல, யாருக்கிட்டே பேச முடியல. என்னால மந்த்ரா வீட்டுல இருக்க முடியல. மந்த்ரா வீட்டுல ஏன் இருக்க முடியலன்னா வாரம்னா 5000 கொடு அப்படிங்கிறாங்க. நான் எங்க போக முடியும்? நானே ஆல்ரெடி பாதிக்கப்பட்டு உன்னை நம்பி தேடி வரேன்னா நீ என்னை யூஸ் பண்ணா எப்படி அது? நானும் கடை வசூல் போனாதான் எனக்கு 10 ரூபா பொழைக்க முடியும், என் பெத்தெல்லாம் பார்க்க முடியும். இப்ப அவங்க காசு வச்சு நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி நிறுத்திட்டேன். நிறுத்தினதுக்கு அப்புறம் வந்து தீபாவளிக்கு 30,000 ரூபாய் கேட்டாங்க என்ன.
உங்ககிட்ட 30,000 பணம் கேட்டாங்களா?
வேற நம்பர்ல இருந்து கால் பண்ணி கேட்டாங்க. அவங்க நம்பர்ல இருந்து கால் பண்ணல. 2 நாள் முன்னாடி பாத்தீங்கன்னா வேப்பேரி கமிஷனர் ஆபீஸ்ல ஒரு பேட்டி கொடுத்துருப்பேன்னா, அந்த பேட்டி கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்க வீடியோ பார்த்துருக்காங்க.
ஆமா,
பார்த்துட்டு அவங்க மேல தப்பு இல்லைன்னா எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டிருக்கலாம்ல. அவங்க நம்பருக்கு ஒன்னும் எனக்கு கால் பண்ணல. வெளிச்சம் சிஸ்ட் குரூப்ல இருந்து என்னை நீக்கிட்டாங்க. அது மட்டும் நீக்கிட்டாங்க. அவங்களோட பொண்ணு அனுன்றவங்க வந்து எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டாங்க, இந்த மாதிரி போனேன், இது மாதிரி பண்ணியேன்னு. ஆமா போனேன் அப்படின்னு சொல்லி நான் விட்டேன். ஆனா இன்னொரு மந்த்ரா எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கல, ஏன் எதுக்கு போனேன், எதுக்கு இப்படி பேசுனேன்னு. ஏன்னா தப்பு இல்லைன்னா அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாம்ல, எதுக்கு நீ போன, எப்படி நீ சொல்வ சொல்லி கேட்கலாம்ல. இன்னமும் ஃபோன் பண்ணலாம் எதுக்குன்னா அர்த்தம்.
இப்ப வந்து நீங்க ஒரு பாதிப்புல ஒரு பிரச்சனைக்காக எனக்கு உதவி செய்வாங்கன்னு அவங்கள நம்பி போனீங்க. ஆனா அவங்க உங்களை பயன்படுத்த பார்த்தாங்க, உங்களை மிரட்டியிருக்காங்க, பணம் வாங்கினாங்க.
ஆமா,
இதுதான் நீங்க சொல்ல வரீங்க, ரைட்டா?
பணம் கேட்டா நான் கொடுக்கல. நான் வந்து சொல்லிட்டேன், என்னோட பெத்தவங்க வீட்டுக்கு போற சொல்லிட்டு நான் வீடு காலி பண்ணினேன்.
கொடுக்கல நீங்க.
என் பெத்தவங்க வீட்டுக்கு கூட போய் நான் இருந்துட்டேன். இப்போ என் பெத்தவங்க வீட்டுல தான் இருக்கிறேன்னு. இப்போ வந்து இந்த மாதிரி பிரச்சனை சொல்லிட்டு திருவூர் ஆபீஸ் வந்து சொன்னாங்க. அதனால வந்து பார்த்துட்டு திரும்பி போறேன் இப்போ வேலூருக்கு.
சரி, ஓகே. இப்ப நீங்க ரஜினி அம்மாவிற்கு எதிராக குற்றச்சாட்டுகளை வச்ச மந்த்ரா அம்மாவோட ஒரு வீடியோ தர்றீங்க. அதற்கு பிறகு மந்த்ரா வந்து இப்படிப்பட்டவங்க தான் அப்படின்னு அவங்க உணர்ந்தேங்கிறீங்க. இப்ப அதனால இவர்கள் வந்து சொல்ற கூற்றுப்படி இவங்க சைடு வர்றீங்களா? என்ன
ஆமா, இப்போ இவங்க வந்து
இல்ல இவங்க சைடுல உங்களை ஏதாவது மிரட்டினாங்களா? இப்ப ஏன்னா இப்ப நான் பார்த்த வரையும் கேட்கிறேன், ரஜினி அம்மா வந்து மந்த்ரா பத்தி பேசியிருக்காங்க, இப்ப பேசினாங்க.
ம் ம்
மந்த்ரா அவர்கள் ரஜினி அம்மா பத்தி பேசுறாங்க.
ம்
இல்ல ஒருவேளை இவங்க உங்களை ஏதாவது மிரட்டி வர வச்சாங்களா?
அப்படிதான் என்ன யாருமே மிரட்ட கிடையாது. இது வந்து இப்ப நான் மந்திரம் நம்பிதான் நான் போனேன் அந்த வீட்டுக்கு. அதே மாதிரி வந்து வேற யாராச்சும் வந்து மந்திரம் நம்பி அந்த வீட்டுக்கு போயிட்டு என்னமே ஏமாந்து போக கூடாது.
ஓ, அதுக்காக தான்
காசு கேட்டு அதுக்காக நான் போயிட்டு ஏமாந்துட்டாங்க இந்த வீட்டுக்கு போயிட்டு. அதே மாதிரி யாரும் மந்திரம் நம்பி அந்த வீட்டுக்கு போயிட்டு யாரும் ஏமாந்துட கூடாது. ஏன்னா மந்திரம் நல்லது செய்யறன்றா.
அப்படிங்கிற ஒரு ஆதரவு.
ஏன்னா அது வந்து இப்ப வருமானம் கிடையாது. நீச்சு நின்ன உடனே இப்ப அவருக்கு ஜமாத்தை வேணா தழுகு வேணான்றால. இப்ப எனக்கு ஜமாத் வேணா தழுக வேணான்னா வெளியே போயிட்டேன்னா இப்ப எங்க குரூப் வந்து சண்டை போட்டாங்க சொன்னா நான் வெளியே வந்துட்டேன். அவங்க அதுக்கப்புறம் என்ன எதுவுமே பிரச்சனையும் பண்ணல, எதுவும் பண்ணல. அவங்களுக்கு நான் எதுவுமே சொல்லல. இவங்க வந்து வருமானம் என்ன வசதிதானான்றாங்க. ஒரு ஒரு மீடியா ஒரு ஒரு மீடியா ஏறி மீடியா மூலியமா வர காசு வச்சு நாங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க. இப்போ ஜமாத் வேணா தெளிவா சொல்லிட்டு நாயக்கங்களை வந்து யார் நல்லா பல்கா காசு வச்சுக்கிறாங்களோ அவங்கள பத்தி ஒரு 4 வார்த்தை சொல்லி பயம் புத்துறது. நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு பயம் புத்துறோமோ அவ்வளவு எவ்வளவு காசு. இப்போ வந்து உன்னை பத்தி நான் இப்படி சொல்லிடுவேன் அப்படி சொல்லுவேன். அவங்கள பத்தி எப்படி சொல்ல முடியும்னா, அவங்க வீட்டுல இருந்து ஏதாச்சும் இளம் திருநங்கை வெளியே வந்திருந்தாங்கன்னா அப்ப மந்திரம் யூஸ் பண்ணிப்பா. நீ வா இந்த மாதிரி சொல்லு, இது மாதிரி சொன்னா நான் உன்னை காப்பாத்துறேன், ஏதாச்சும் ஒரு அமௌண்ட் கொடுக்குறேன், உன் பெத்த வீட்டோட போய் செட்டில் ஆயிடு, ஆபரேஷன் பண்ணிக்கோ, அது மார்புக்கு சர்ஜரி பண்ணிக்கோ, நீ கடைக்கு போக தேவையில்ல. கடைக்கு எது போற சர்ஜரி பண்றதுக்கு மார்பு சர்ஜரி பண்றதுக்கு தான். அந்த காசு நான் உனக்கு குத்துறேன், உன் பெத்தவங்க கிட்ட இருந்து சொல்லிட்டு நாயக்கங்க கிட்ட இருந்து இவ்வளவு காசு அவ்வளவு காசு சொல்லி திருத்தனமா வாங்குறாங்களே.
இவங்க வந்து இதை பயன்படுத்தி திருட்டுத்தனமாக மிரட்டி பணம் வாங்குறதுக்காக செய்யறாங்க அந்த வேலை அப்படிங்கிறத நீங்க குற்றச்சாட்டு.
ஆமா, அதுதான் அவங்க வருமானமே.
இதுதான் நீங்க அங்க இருந்த போது தெரிஞ்சுக்கிட்டீங்க?
தெரிஞ்சுக்கிட்டேன்.
நீங்க உதவிக்காக மந்த்ரா அவர்களிடம் போனீங்க, அங்க தப்பா இருக்குன்னு சொல்லிட்டு இங்க வந்தீங்க. நான் இங்க வரும்போது உங்ககிட்ட கேட்டேன், இங்க யாராவது மிரட்டுறாங்களா இல்ல அவங்க மிரட்டுனாங்களான்னு கேட்கும்போது நடந்ததை சொல்லியிருக்கீங்க. வேற உங்களுக்கு வேற ஏதாவது அச்சுறுத்தல் ஏதாவது இருக்கா?
எனக்கு அச்சுறுத்தல்னா இப்ப வந்து நான் மந்த்ரா பத்தி நான் ஓப்பனா சொல்லிட்டேன். யாருமே சொல்ல மாட்டாங்க மந்த்ரா வீட்டுல இருந்து. நான் மந்த்ரா வீட்டு ஒரு மாசம் வரும்போது அவளை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு நான் வெளியே வந்துட்டு இப்ப மந்த்ரா பத்தி ஓப்பனா சொன்னோன்னே இதுக்கப்புறம் மந்த்ரா வந்து ஏதாச்சும் பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கலாம். அதுக்கு வந்து எனக்கு உயிருக்கு ஏதாச்சும் ஒரு சதரம் ஆனா பாக்கம் சேர்ந்த திருநங்கை யாரும் கிடையாது, மந்த்ரா மட்டும்தான் பொறுப்பு, மந்த்ரா சார்ந்த திருநங்கை மட்டும்தான் பொறுப்பு.